வெயிலில் பிறண்டுக்கிட்டு இருக்கிற மினிமா, எதுக்கு இப்படி வெயிலில் வந்து பிறண்டுக்கிட்டு இருக்கிற? ஆ, என்ன ஆயிரும் உனக்கும் சிவாவுக்கும்? வெயிலில் வந்து வந்து உருளு தானே போடுறீங்களா? இங்கே போடுறத வா, மாரியம்மன் கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க, சுற்றி உருள், ஏதாவது புண்ணியமாவது கிடைக்கும். இங்கே ஏன் வாசலில் உருண்டுட்டு இருக்கிற? ஏ குண்டுமணி, குண்டுமணி, குண்டுமினி, குண்டுமினி, என்ன மினிமா, மினிகுன், சிண்ட்ரலா, டிங்கோ டிங்கோ டிங்கோ, சின்டிங் குட்டிங். இப்போ எதுக்கு உருண்டுட்டு இருக்கிற? ம், அங்கே போய் உருள்ற, இங்கே வந்து உருள்ற. வேண்டுதலையா? வேண்டுதலையா வச்சுருக்கிற? உருள்றன்னு வேண்டுதல் வச்சுக்கிறியா? அப்படியா? சரிப்பா வா, மாரியம்மன் கோயிலில் வந்து உருளுவா, வா போகலாம், எந்திரி.